Hi students, so mostly நிறைய பேர் வந்து இப்போ வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து எக்ஸாம்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கிறனால நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. நல்லாவே வந்து பண்ணுங்கள், ஆல் the best. நீங்கள் வந்து நல்லா வந்து மார்க் எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானுமே வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து என்ன நியூஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ் தான். அதாவது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக லீவ் வந்து கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி வந்து இருக்குது. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க இன்னும் கூடிய லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம இப்போயே பண்ணிடுங்க. ஸோ பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். ஸோ தமிழ்நாட்டில் சரியான வந்து வெயிலுங்க. நம்ம வந்து நினச்சி பார்க்காத அளவுக்கு இந்த மாதம் சரியாக வந்து வெயில் அடிக்குதுன்னு சொல்லலாம். போன வருஷத்தை கம்பேர் பண்ணுறத விட இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப வந்து அதிகமாக வந்து மழை பெய்யறத விட வெயில் தான் வந்து அதிகமாக வந்திருக்கு. இப்போ என்ன ஒரு நியூஸ் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து மழைகள் பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வேறு லெவலான ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அதிகபட்சமாக பெய்யும் சொல்லிட்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால கண்டிப்பாக ஸ்கூல் விடுமுறை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி வந்து இருக்குது. இந்த நியூஸ் வந்து நான் வந்து சொல்லலை. இப்போ ரீசெண்டாக வந்து தமிழ்நாட்டில் உள்ள சென்னை வானிலை ஆய்வு மையம் இருக்கும்ல, அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்ன மாவட்டம் அப்படின்னா சென்னை சென்னை தான் வந்து ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. அதாவது மதுரை கம்பேர் பண்ணுறதோட சென்னை மாவட்டத்தில் வந்து கொஞ்சம் வெயில் வந்து கொஞ்சம் தாக்கம் வந்து கம்மியாக தான் வந்துருக்கு. சென்னையில் வந்து அதிகமாக பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து அதிகமாக வந்து பெய்யும் சொல்லியிருக்காங்க. திருவள்ளூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், வேலூர், அப்புறம் வந்து ராணிப்பேட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் விட ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பெய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெய்யும் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தஞ்சாவூர், தேனி, திண்டுக்கல் இந்த பதினேழு மாவட்டத்துக்கு வந்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் மழைகள் பெய்யும் அப்படி சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் வந்து மதுரை காணோம், அப்புறம் வந்து விருதுநகர் காணோம், ஏகப்பட்ட மாவட்டம் வந்து கா காணோம், சிவகாசி காணோம். இதெல்லாம் கூட ஏன் வந்து இப்போ இந்த பதினேழு மாவட்டம் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இங்கே தான் கொஞ்சம் கிளைமேட் வந்து கம்பேர் டு அதர் மாவட்டத்தை வந்து நீங்கள் வந்து கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாவட்டத்தில் வந்து வெயில் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்திருக்குன்னு சொல்லலாம். மதுரையிலலாம் ரொம்ப வந்து இப்போ வெயில் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பதினேழு மாவட்டத்தில் வந்து அதிகபட்சமாக வந்து மழைகள் வந்து ஒரு இடத்துல வந்து பெய்யறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அண்ட் மற்றபடி உங்கள் மாவட்டத்தில் வந்து மழை பெய்தா இல்லை வந்து வெயில் அடிக்குதான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நான் இருக்கிற ஏரியாவில் ரொம்ப வந்து மழை பெய்யாமல் வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்குன்னே சொல்லலாம். டெய்லி வந்து வெயில் தான் அடிக்குது. அதனால நீங்கள் பார்க்குற மாவட்டத்தில் வந்து மழை பெய்தா இல்லை வந்து வெயில் தான் அடிக்குதான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கூடிய விரைவில் தமிழ்நாட்டில் மழைகள் பெய்யும், அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே வந்து கிடையாது. மற்றபடி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து சேனலை லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஸ்கூல் ஹாலிடே இன்ஃபர்மேஷன்ஸ் நியூஸ் வந்து முக்கியமாக வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் லைக்கும் வந்து பண்ணிடுங்க. ஸோ பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காமல் இப்போவே வந்து சேனலை வந்து பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.